உடலில் இந்த நோய்கள் இருந்தால் இப்படி தான் நடக்குமாம்! உலகில் ஏராளமான மக்கள் போராடும் ஒரு பிரச்னை தான் வயிற்று உப்புசம். பெரும்பாலான நேரங்களில் வயிற்று உப்புசம் மோசமான டயட் காரணமாக ஏற்படலாம். ஒருவருக்கு வயிற்று உப்புசம் அளவுக்கு அதிகமாக உணவு உண்பது, அதிகமாக அமிலம் சுரப்பது, நெஞ்செரிச்சல், அதிகமான அளவில் காற்றினை விழுங்குதல், ஹார்மோன் ஏற்றத்தாழ்வுகள், தைராய்டு சுரப்பியின் முறையற்ற செயல்பாடு, உணவு சகிப்புத்தன்மை, கார்போனேட் பானங்களை பருகுவது அல்லது குடலில் அதிகமாக பாக்டீரியாக்கள் இருப்பதாலும் ஏற்படும். உடலில் எந்த நோய் இருந்தால் வயிற்று உப்புசம் ஏற்படும் வாய்ப்புள்ளது என்பதை குறித்து காண்போம். கர்ப்பப்பை புற்றுநோய், வயிற்று புற்றுநோய், எடை குறைவு, இடுப்பு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், குடல் புற்றுநோய், நீர்க்கோர்வை, கல்லீரல் நோய்கள். மீண்டும் இந்த சேனலை பற்றி தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணவும்.